இம்முறை வந்து எந்த அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது அப்படின்றத கடைபிடிச்சிருக்காங்க இல்லையா?
முடிஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆயிருக்காது பேச்சு முடிஞ்சு. நீங்க அதுக்குள்ள வந்து பேசுறீங்க. ஒரு வேளை அங்க ஏதாவது உங்களுக்கு வந்து ஸ்லீப்பர் செல் ஏதாவது வச்சுட்டு வந்து நீங்க பேசுறீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா காட்சிகள் எல்லாம் இன்னும் காண் காண்பிக்கப்படலை. நான் நேரலையில வந்து வெறும் பேச்சை மட்டும் தான் கேட்டேன். வெறும் பேச்சை மட்டும் கேட்டதுலேருந்து தான் என்னால் பேச முடியும். அதே மாதிரி அவங்க செழுமை ஆயிட்டாங்க, செம்மைப்படுத்திட்டு வராங்க அப்படின்னா பாராட்டக்குரியது தான், வரவேற்கத்தக்கது தான். அவங்க வந்து நெறிமுறைப்படுத்தப்படுறாங்க அப்படின்னா நம்ம அதைத்தானே தொடர்ச்சியாக சொல்கிறோம். நம்மளுடைய ஆதங்கமே அவங்க இன்னும் வந்து ஒரு அரசியல் படுத்தப்படாத கூட்டமாக இருக்கு அப்படிங்கிறது தான். சும்மா வந்து மூஞ்ச பார்க்குற முகத்தை பார்த்து அவங்க ஆரவாரம் செய்வதற்காக வருகிறார்களா, உண்மையாவே அரசியலை புரிந்து கொள்வதற்காக வருகின்ற கூட்டமாக தான் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கோம். அப்படி உண்மையாவே மாறி இருக்காங்கன்னா பாராட்ட வேண்டியதுதான். ஒரே டெம்ப்ளேட்டுங்க, ஒரே மாதிரி ஸ்டைலு, அந்த ஸ்கிரிப்டே அவுட் சோர்சிங் பண்றாங்கங்கிறது தான் கேள்வி. அவங்களுக்கா வந்து மக்களுடைய பிரச்சனையை உணராத ஒரு தலைவன் கிட்ட நீங்க எப்படி எதிர்பார்த்தாலும் உங்க வந்து சப்ஸ்டன்ஸ் இருக்கு.